எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. இன்று ஜோதிட பலன்களை சொல்வதற்கு உலகெங்கும் பல வழிமுறைகள் எல்லாம் வந்துவிட்டன. RMS astro academy மூல நூல்களின் வழியே பயணிக்கிறது, சுருதிகளின் வழியே பயணிக்கிறது, விதிகளின் வழியே பயணிக்கிறது. இந்த விதிகள் எல்லாம் கங்காரு தன்னுடைய குட்டியை சுமப்பது போல மூல பாட நூல்கள், ஜோதிட நூல்கள் தங்களுடைய வரிகளில் சுமந்து நிற்கிறது. எப்படி ஒரு கோபுரத்தை அதன் அஸ்திவாரங்கள் தாங்கி நிற்கிறதோ அதே போல ஜோதிட விதிகளை அஸ்திவாரங்களாக மூல நூல்கள் தாங்கி நிற்கிறது. அதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் தமிழிலே வெண்பா வடிவிலே, யாப்பு வடிவிலே, பல பாக்கள் வடிவிலே இருக்கிறது. பொருள் பிரித்து இடமறிந்து பிரித்து பார்த்து பழகிவிட்டோமானால் இந்த பாடல்களிலிருந்து நாம் ஒருபொழுதும் விலக மாட்டோம். இந்த பாடல்களை படிப்பதனால் என்ன ஒரு நன்மை ஏற்படுகிறது? பலன்களை அறுதியிட்டு சொல்வதற்கு, உண்மையை நெருங்குவதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. இது பலர் நடக்காத பாதை. விதி இருப்பவர்கள் இந்த வழியே பயணிப்பார்கள். உலகத்திலே ஒரு மிகப்பெரிய கஷ்டமான காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தன் கண் முன்னாடி குழந்தை இறந்து போகிறது தான். தசரத மகாராஜா ராமன் காட்டுக்கு போகிறேன்னு சொன்னோன்னே இறந்துட்டார். ஏன் தெரியுங்களா? அந்த பிரிவு அவர்னால தாங்க முடியல. அதே மாதிரி இந்த பதிவை நான் கனத்த இதயத்துடன் கண்ணீர் துளிகளுடன் சமர்ப்பணம் செய்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாயின் கருவறையிலிருந்து 8 மாதத்தில் ஒரு குழந்தை இறைவனடி சேர்ந்துருச்சு. தாய்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கர்ப்பம் கூட அந்த பனிக்குடம் உடைந்து தரையில் தவள வேண்டிய குழந்தை விண்ணிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு மிக சோகமான சம்பவம். இதற்கு காரணம் வேண்டுமென்று அந்த பெற்றோர்கள் கேட்ட பொழுது சில காரணங்களை இனிமேல் அது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கான விஷயங்களையும் அவர்களிடத்தில் சொன்னோம். உரிய பரிகாரங்களை சொல்லியிருக்கிறோம். 3 ஜாதகங்கள் வருகிறது. ஒரு நீண்ட பதிவாக இருக்கும், கவனமாக கேட்கலாம் வாய்ப்பிருந்தால். இது அம்மாவினுடைய ஜாதகம். 11/4/1991 7:58 PM, Erode மாவட்டம். துலா லக்னம். மகரத்தில் சனி பகவான் ராகு பகவான், கும்பத்தில் சந்திரன் பகவான் மாந்தி, மீனத்தில் சூரியன் பகவான், மேசத்தில் புதன் வக்ரம், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் குரு கேது. இது ராசி கட்டம். நவாம்ச கட்டம் அம்மாவது மேச லக்னம், லக்னத்தில் புதன் சனி, கடகத்தில் கேது, துலாத்தில் குரு மாந்தி, மகரத்தில் செவ்வாய் ராகு, சுக்கிரன் கும்பத்தில் 12ல் நவாம்சத்தில் மீனத்தில் சூரியன் சந்திரன். ராகு தசை பிறந்திருக்காங்க. 4 வருஷம் 5 மாதம் இருப்பு. சதயம் 4ஆம் பாதம். இந்த குழந்தை எப்போ இறக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு பிறக்கிற குழந்தை 11/1/2018 அதிகாலை 3 மணிக்கு இறக்குது. அந்த 2018 அம்மாவுக்கு சனி திசையில் கேது புத்தி நடந்துகிட்டு இருக்குது. கேது குருவுடன் கூடியிருக்கிறார். கேது குருசாரம், சந்திரன் சனிசாரம் வாங்கியிருக்கிறார். சந்திரன் 5இல் இருக்கிறார். திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். சனி 5ஆம் அதிபதி தன் வீட்டுக்கு 4இல் அறவுடன் கூடியிருக்கிறார். சந்திரன் நின்ற ராசிநாதன் நவாம்சத்தில் நீசமாயிருக்கிறார். நடப்பது சனி தசை. சனி பகவான் திதி சூனிய ராசியில பாவருடன் சேர்ந்திருக்கிறார். அவரை செவ்வாய் வேற பார்க்கிறார். லக்னாதிபதி 8இல் மறைகிறார். இது ஒரு குற்றம். புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனையாக இருந்தாலும் கூட அது அவயோக பரிவர்த்தனை. லக்னத்துக்கு பாக்கியாதிபதி 9ஆம் அதிபதி வக்ரமாயிருக்கிறார், பரிவர்த்தனையாயிருக்கிறார். இதில் சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து அமர்வது குற்றம். 6ஆம் அதிபதியான குரு பகவான் பார்ப்பதும் குற்றம். இது அம்மாவனுடைய ஜாதகம். அப்பாவினுடைய ஜாதகம் 7/1/1984 4:28 PM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மிதுன லக்னம், 5இல் செவ்வாய் சனி, சுக்கிரன் கேது 6ல், 7ல் சூரியன் புதன் குரு, புதன் பகவான் வக்ரம், 8ல் மாந்தி, 9ல் சந்திரன் சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க ஒன்றாம் பாதத்தில். ராகு தசை 14 வருஷம் 1 மாதம், ரிஷபத்தில் ராகு. நவாம்ச கட்டம் துலாத்தில் சூரியன், விருச்சகத்தில் செவ்வாய் சுக்கிரன், தனுசில் சந்திரன், மகரத்தில் கேது மாந்தி, மேசத்தில் சனி பகவான் நீசம், குரு ரிஷபத்தில், புதன் பகவான் மிதுனத்தில், ராகு கடகத்தில். இவருக்கு 2018 குழந்தை இருந்தப்ப சனி தசை புதன் புத்தி நடந்திருக்கு. புதன் வக்ரம், கேது சாரம் பெற்றிருக்கிறார். கேது 5ஆம் அதிபதியுடன். திதி சூனிய ராசிகள் சுக்லபட்ச சதுர்த்தி, ரிஷபம் கும்பம் திதி சூனிய ராசியாக வருகிறது. இப்போ இவர் ஜாதகத்தில் 5இல் செவ்வாய் சனி இருப்பது குழந்தைக்கு குற்றம். 5ஆம் அதிபதி சுக்கிரன் 6இல் மறைகிறார் பாவருடன். 5ஆம் அதிபதி சுக்கிரன் சனிசாரம், சனி நவாம்சத்தில் நீசம். இதில் சுக்கிரனும் இப்போ புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்குது. இதில் மிக முக்கியமான குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்துக்கு லக்னாதிபதியும் 4ஆம் அதிபதியான புதன் பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். அம்மா ஜாதகத்திலையும் பாக்கியாதிபதி வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். இப்போது குழந்தை இறந்த ஜாதகத்தை பின்னாடி சொல்கிறேன் இறுதியாக. இதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் மா வடிவேலு முதலியார் அவர்கள் உரை எழுதியிருக்கிறாரு. டி கோபால் நாயக்கரது கோல்டன் பிரஸ் சென்னையில் பதிப்பாண்டு 1925 பதிப்பிச்சிருக்காங்க. பாடல் எண் 591, 1925வது ஆண்டு வெளிவந்த பதிப்பு. அஞ்சாகும் இடத்தில் உறும் அவரால் தோஷம் அணுகும் வகை சொல்லலாம். சனி குளவிக்கு அருக்கன் தந்தைக்கு, அருக்கன்னா சூரியன், துஞ்சாத மதிக்கு அன்னை, புதனால் அன்னை சுற்றமதற்கு, அரசனால் தந்தை சுற்றமதாகும், நஞ்சாரும் கரிய கோள் அதற்கு செவ்வாய், நன்னிடில் அம்மானுக்கு தோஷமாகும், மஞ்சாரும் குழல் மடலாய் அரசன் ஐந்தில் மேவ வந்திடில் சந்தானம் மத்தியம் உதித்தல் தானே. அஞ்சலு குரு இருந்தா புத்திரம் பாக்கியம் கம்மிங்கிறாங்க. அஞ்சாம் இடத்தில் உறும் அவரால் தோஷம் அணுகும் வகை. அஞ்சாம் இடத்துல சனி இருந்தா குழந்தைக்கு தோஷங்கிறாங்க. அப்பா இடத்துல 5ல் சனி பகவான் இருக்காங்க. அம்மாவுக்கு சனி தசையும் நடக்குது. அப்பாவுக்கு 5ஆம் இடத்துல சனி, அம்மாவுக்கு 5ஆம் அதிபதி சனி, இருவருக்கும் திசை நடத்துகிறாங்க.
துய்ய கேரளம்னு ஒரு நூல் வேதலிங்க பட்டரால் செய்யப்பட்டது. இஃது மயிலை சுப்பிரமணிய சுவாமி அவர்களால் பார்வையிடப்பட்டு சென்னை இட்டா பார்த்தசாரதி நாயுடு அவர்களால் தமது ஸ்ரீ பத்மவிலாச அச்சுக்கூடத்தில் பதிக்கப்பட்டது. பதிப்பாண்டு 1910. சென்னை ஆச்சாரப்பன் தெரு நம்பர் 84, 5ஆம் பாவகம், பாடல் எண் 38. சிறந்த அஞ்சகனை பாவர் தெளிவுற நோக்க தேவதாட் பிறந்த பிள்ளைகள் நாசம். இச்சி ஐந்தினில் நின்றாலும் மறந்தவர் நோக்கினாலும் அந்தணர் சாபத்தாலே இறந்துபோம் பிள்ளையெல்லாம் என்றனர் இயம்புங்காலே. அஞ்சாம் அதிபதியை பாவர்கள் பார்த்தால் தேவதைகளால் குற்றம் ஏற்படும், பிறந்த பிள்ளைகள் நாசம். இச்சி ஐந்தினில் நின்றாலும் ஐந்தாம் அதிபதிகள் பாவர்களால் பார்க்கப்பட்டாலும் ஐந்தாம் இடத்தில் பாவர்கள் இருந்தாலும் குற்றம். இதுக்கு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. இப்படியெல்லாம் வந்துருச்சுங்களா, கருத்தரிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக முக்கியமான பதிவு, மங்களேஸ்வரியம் வைத்தியலிங்க பட்டர் மொழிபெயர்ப்பு, சென்னை சூளைமேட்டிலிருந்து வந்தது. SPK Lal அவர்களால் சன் ஆஃப் இந்தியா பிரஸில் பதிப்பிக்கப்பட்டது. 1934வது ஆண்டு. விலை ரூ. 2 ரூபாய் 8 அணா. பக்கம் 69ல் கர்ப்பதான படலம்னு ஒரு படலம் இருக்குது. பாடல் 64லேருந்து 70 வரைக்கும். ஒரு கர்ப்பம் தரிச்சிடுறாங்கன்னா அந்த மாதத்துக்கு அதிபதி சுக்கிரன், ரெண்டாவது மாதத்துக்கு செவ்வாய், மூணாவது மாதத்துக்கு குரு பகவான், நாலாவது மாதத்துக்கு சூரியன், அஞ்சாவது மாதத்துக்கு சந்திரன், ஆறாவது மாதத்துக்கு சனி பகவான், ஏழாவது மாதத்துக்கு புதன் பகவான், எட்டாவது மாதத்துக்கு கர்ப்பதான அதிபதியே அந்த ஒன்றாம் அதிபதியே சுக்கிரனே, ஒன்பதாம் மாதத்துக்கு சந்திரன், 10வது மாதத்துக்கு சூரியன். இதில் மிக முக்கியமான குறிப்பு, இந்த ஒன்றாவது மாதத்துலேருந்து 10வது மாதத்துக்குள்ள வரக்கூடிய கோள்கள் ஏதாவது ராகு கேதுகள் சம்பந்தப்பட்டதுன்னா அந்த குழந்தை கர்ப்பமாக இருக்கிறப்பயே இறந்து போகும். யாருக்கு? புத்திர தோஷம் இருக்கிற பெற்றோர்களுக்கு, எல்லாத்துக்கும் கிடையாதுங்க. அதுலேயும் விதிவிலக்கு இருக்கு. யாருக்கு புத்திரதோஷம் இருந்து குழந்தைகள் இறக்காது என்பதற்கு விரிவான விதிகள் RMS astro அகாடமியில் இருக்கு. பாடல் 70. சுகமுள்ள எழுகோள் தானும் துயர் அறுவதனை சேர்ந்து மிக வலி குறைந்திட்டாலே வியமா மாதத்தில் 10வது மாசத்துல பகலவனாதியோரும் பகரு நின்ற மலராய் நின்றால் சுகமதில் புஷ்டியோடும் தாயிடம் இருந்து உதிக்கும். இப்போ குழந்தை இறந்த தேதி 11/1/2018 அதிகாலை 3 மணிக்கு. விருச்சக லக்கணம்.
தனுசுல சூரியன், புதன், சுக்கிரன், சனி மாந்தி, மகரத்தில் கேது, கடகத்தில் ராகு, துலாத்தில் சந்திரன், செவ்வாய், குரு. அப்போது இந்த பாடல் பிரகாரம் கர்ப்பதான லக்னாதிபதி அப்படியே ரிவர்ஸில் போனீங்கன்னா 8ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் தன் வீட்டுக்கு 8ல் மறையிறாரு. கூட அஷ்டமாதிபதி புதனோட சேர்றாரு, விரையாதிபதி சுக்கிரனோட சேர்றாரு, ஆயுள்காரகனான சனியோட சேர்றாரு, மாந்தியோட சேர்றாரு. லக்னாதிபதி அந்த இறந்த நேரத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் 12இல் மறைகிறார். யாரோட மறைகிறாருங்க? 9ஆம் அதிபதியோட மறைகிறார். இதெல்லாம் விட மிக முக்கியமான ஒரு குறிப்பு, நவாம்சத்தில் கர்ப்பதான லக்னாதிபதி சுக்கிரன் ராகு சூரியனுக்கு இடையில பாவகர்த்தாரி தான் மாட்டிக்கிறார். திதி தசமி திதி, சிம்மமும் விருச்சிகமும், விருச்சிக லக்னமுமே இவருக்கு அந்த இறந்தப்போ வந்திருக்கு. சிம்மம் சூரியன் அதிபதி 2ல் இருக்காங்க. லக்னம் திதி சூனியமாக வந்து கடுமையான பாவகர்த்தாடி தோஷத்துக்கு 8வது மாசத்துல உள்ளாகுது. அப்போது ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடம், 5ஆம் இடத்து அதிபதி, 5ஆம் இடத்தில் நின்ற கோள்கள், நடப்பு திசை, கோச்சாரம் இவையெல்லாம் நன்று கவனித்தால் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு அல்லது அவங்க பெற்றோர்களுக்கு நாம் ஒரு குறிப்பை நம்ம சொல்லி வைக்கலாம். பாருங்க, அப்பாவுக்கு 5ல் செவ்வாய் சனி பகவான், அம்மாவுக்கு 5ஆம் அதிபதி சனி பகவான், ரெண்டு பேர்த்துக்கு அதே தேசம் நடக்குது. குழந்தையை இழப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது மாதிரி காலகட்டத்தில் நாம் அவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லலாம். உரிய நேரத்தில் உரிய காலத்தில் பரிகாரம். அப்போ இந்த பரிகாரம் என்ன என்பதை RMS astro அகாடமியில் விரிவாக வச்சுருக்கோம். கோயில்கள், தல விருட்சங்கள், மகான்கள், சித்தர்கள், ஜீவசமாதிகள் வழிபாடு. இதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறோம். ராமேஸ்வரத்தில் குளிக்க வேண்டும். ராமேஸ்வரத்திலிருந்து திருப்புல்லானி வந்து அங்கே வழிபட வேண்டும். திருப்போரூர் முருகனை வழிபட வேண்டும். எந்த நாள் எந்த நேரம் வழிபடலாம் என்பது RMS astro academy பாடத்திட்டத்தில் இருக்கிறது. எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்பது எங்களுடைய குருநாதர் வாக்கு. எங்கள் குருநாதர் வாக்குகளுக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக அப்பா ஜாதகம், அம்மா ஜாதகம், குழந்தை இறந்த அன்றைய ஜாதகம், 3 ஜாதகமும் இணைகிறது. இவங்களுக்கு இனி பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊனமாகவோ அல்லது வேறு மரணத்தை எய்துகிற குழந்தையாகவோ பிறக்காது. ஏனென்றால் இந்த தோஷம் ஒரு தடவை நடந்துருச்சுன்னா அது நடந்தது தான், திரும்பவும் வராது. ஏனென்றால் இதற்கு பரிகாரம் என்பது அந்த துன்பத்தை அனுபவித்து தீர்ப்பதுதான். ஜாதகத்தில் செவ்வாய் சனி தருகிற அந்த துன்பம் அனுபவித்து தீர்ப்பதுதான், வேறு விதமான வழி இல்லை. தெரிஞ்சோ தெரியாமலோ இது அவர்களிடத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து கேட்டாங்க, இனி அவர்கள் தெம்பாக இருப்பாங்க, இனி அவர்களுக்கு இந்த குறை இல்லை என்று சொல்லி, குறையொன்றும் இல்லை அவர்கள் வாழ்க்கையில் என்று சொல்லி இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்கிற என்னுடைய குருநாதர் திருவடிகளுக்கு. மேலும் அவர்களுக்கு அடுத்த குழந்தை நீண்ட ஆயுளுடன், புகழுடன், செல்வத்துடன், அறிவுடன், புத்திசாலியாக, ஊர் புகழும் குழந்தையாக, கடவுள் அருள் பெற்ற குழந்தையாக, மகான்கள் அருள் பெற்ற குழந்தையாக பிறக்க RMS astro academy இறைவனை வேண்டிக் கொள்கிறது, பிரார்த்தனை செய்கிறது. நன்றி.